வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. பொதுவா தமிழர்களுடைய திருவிழா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஒரு மாதத்தை கணக்கெடுத்தோ இல்ல நட்சத்திரத்தை கணக்கெடுத்தோ இல்ல திதியை கணக்கெடுத்தோ அமையப்பட்டிருக்கும். ஆடி மாசத்துல கொண்டாட்டம் செய்வோம், தை மாதத்தை கொண்டாடுவோம், புரட்டாசியில விரதம் இருப்போம். அதே மாதிரி சஷ்டி திதியோ இல்ல சதுர்த்தி திதியோ இல்ல அமாவாசை திதியோ அந்த நாளுக்கான தேவைகளை எல்லாம் நம்ம செய்வோம். இல்ல நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டா தைப்பூசம், வைகாசி விசாகம், கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம்னு நட்சத்திரங்களை கொண்டாடுவோம். ஆனா பதினெட்டாம் நாள் அப்படின்னு ஒரு நாளை குறிப்பா கொண்டாடக்கூடிய ஒரே ஒரு திருவிழா ஆடி பதினெட்டு மட்டும்தாங்க. இந்த ஆடி பதினெட்டு இந்த வருஷம் நீங்க வழிபாடுகளை எப்படி செய்யலாம், அந்த அன்னைக்கு செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன, வீட்டுல எப்படி வழிபடலாம், காவேரி கரையில் சென்று எப்படி வழிபடலாம்ங்கிற முழு விவரங்களையும் இந்த வீடியோல நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எதனால ஆடி பதினெட்டு நம்ம கொண்டாடுறோம், யாருக்காக கொண்டாடுறோம் அப்படின்னா, இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய காவேரி தாய்க்கு, நீர்நிலைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாள் தான் இந்த ஆடி பதினெட்டாம் நாள். ஏன் நீர்நிலைகளுக்கு ஆடியில நம்ம நன்றி செலுத்துறோம் அப்படின்னா, பங்குனி சித்திரை வைகாசி எல்லாம் வெயில் அடிக்கக்கூடிய காலம். அந்த வெயில் காலம் முடிஞ்சு மழைக்காலம் ஆடியில் தொடங்கி மழை பெய்ய ஆரம்பிக்கும் பொழுதே அந்த வரக்கூடிய மழைக்கும் ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய நதிநீருக்கும் சேர்த்து அதை வரவேற்கக்கூடிய விதமா நம்ம நன்றி செலுத்துறோம். ஏன் பர்டிகுலரா பதினெட்டாவது நாள்ல செய்யணும், பதினஞ்சுலயோ இல்ல பதினாலுலயோ செஞ்சிருக்கலாமே அப்படின்னா, ஆடி ஒன்னாம் நாள்ல இருந்து ஆடி பதினெட்டாம் நாள் வரைக்கும் மகாபாரத போர் நடந்ததாக இதிகாசத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப ஆடி பதினெட்டாவது நாள் தர்மம் நிலைநாட்டப்பட்டு அந்த போர் நல்லபடியாக ஒரு முடிவுக்கு வந்து பாண்டவர்களின் பக்கம் வெற்றி பெற்றதுனாலதான் அதையும் சேர்த்து கொண்டாடக்கூடிய விதமாக ஆடி பதினெட்டாவது நாள் அன்னைக்கு காவிரி தாய்க்கு நம்மளுடைய நன்றியை செலுத்துறோம். இப்ப வடக்குல கங்கை எப்படி ஓடுதோ அதே மாதிரி தென்னகத்துல காவிரி ஓடிக்கிட்டு இருக்கு. காவிரியை வந்து தென்னகத்து கங்கை அப்படின்னு ஒரு பேர் அழைச்சு சொல்லுவாங்க. அங்க கங்கைங்கிறது எவ்வளவு புனிதமான நதியோ அதே அளவுக்கு இங்க காவிரிங்கிறது புனிதமான நதி. அதனால காவிரி எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் ஓடுதோ அங்க எல்லா இடங்கள்லயும் காவிரி தாய்க்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக இந்த ஆடி பதினெட்டு விழாவை நம்ம கொண்டாடிட்டு வரோம். இதற்கு ஏன் ஆடி பெருக்கு அப்படின்னு பேர்னா, இந்த அன்னைக்கு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே நம்மளுடைய வாழ்க்கையில் பெருகும். மழை பெய்யறதுனால நதி பெருக்கெடுத்து எப்படி ஓடுதோ அதே மாதிரி இந்த அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே வாழ்க்கையில பெருக்கெடுத்து ஓடும். அதனாலதான் இந்த அன்னைக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம், ஒரு விஷயம் கத்துக்கிறதுக்கோ ஒரு விஷயம் இது பண்றதுக்கோ தொடங்குங்கன்னு சொல்லுவாங்க. நல்ல பொருள்கள் ஏதாவது வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. தாலியை பெருக்கி கோர்க்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஆடி பதினெட்டுல செய்யறதுக்கு காரணம் இது நம்மளுடைய வாழ்க்கையை பெருக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனாலதான். இந்த ஆடி பதினெட்டாம் நாள் ஆடி பெருக்கு ஆகஸ்ட் மூணாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷம் வர இருக்கு. எந்த நேரத்துல பூஜை செய்யலாம் அப்படின்னா, காலையில ஏழே முக்கால்ல இருந்து ஏழு நாற்பத்தஞ்சுல இருந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்குள்ள நல்ல நேரம் இருக்கு. அந்த நேரத்துல இந்த பூஜையை நீங்க செய்யலாம். நீங்க தாலி பெருக்கி கோர்க்க போறீங்க அப்படிங்கிறப்போ அது பிரம்ம முகூர்த்தத்திலயோ இல்ல கௌரி நல்ல நேரத்திலயோ இல்ல சுக்கிர ஹோரையிலயோ செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வரக்கூடிய நேரம். அப்படி அந்த நேரத்தை நீங்க தவறு விட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்குள்ள இந்த பூஜைகளை செஞ்சு முடிச்சிருங்க. ஏன்னா பன்னெண்டு மணிக்கு யமகண்டம் வந்துரும். அதுக்கு மேல பூஜை எதுவுமே நீங்க செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. சோ ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து காலையில பன்னெண்டு மணிக்குள்ள நல்ல நேரத்துல இந்த பூஜையை செஞ்சு முடிச்சிருங்க. அந்த நல்ல நேரம் போனாலும் பன்னெண்டு மணிக்குள்ள செய்யறதுல தவறு இல்லை. ஆடி பதினெட்டு அன்னைக்கு எந்த இடத்துல வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நிச்சயமாக காவேரி நதி எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் ஓடுதோ காவேரி நதி கிட்ட போய் அந்த நதி கரையில தான் வழிபாடு செய்யணும். அப்படி உங்களுக்கு காவேரி நதி பக்கத்துல இல்ல, ஆனா என்னுடைய வீட்டுல கிணறு இருக்கு அப்படின்னா அந்த கிணத்துக்கிட்டேயே நீங்க வழிபாடுகளை செய்யலாம். கிணறையே காவேரி நதியாக பாவித்து இந்த வழிபாடுகளை செய்யலாம். அப்படி உங்களுக்கு கிணறும் இல்ல, ஆனா கோவிலோட கூடிய ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்துல நாங்க செய்யலாமான்னா அந்த குளத்திலையும் நீங்க வழிபாடு செய்யலாம். எந்த இடத்துல செய்தாலும் அதை காவேரி நதியாக பாவித்து உங்களுடைய வழிபாடுகளை நீங்க செய்யலாம். ஒரு கிணத்துலயோ நதியிலயோ அது இருக்கக்கூடிய இடத்துல போய் நீங்க செய்யறது அந்த அன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சோ இந்த பூஜையை எப்படி தொடங்கலாம்னா, நீங்க காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து எப்பயும் சொல்ற மாதிரி வீட்டை சுத்தம் செய்து முடிச்சுட்டு நீங்க குளிச்சுட்டு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துட்டு நதிக்கு போயிடுங்க. ஒரு சில பேர் நதிக்கு போய் குளிச்சு அங்கேயே ரெடியாகி பூஜை செய்வாங்க, அப்படியும் நீங்க செய்யலாம். சோ அங்க போனதுக்கு அப்புறமா ஒரு வாழை இலை கையோட எடுத்துட்டு போங்க. அந்த வாழை இலை மேல முதல்ல மஞ்சள்ல ஒரு பிள்ளையார் பிடித்து வைக்கணும். இவங்கன்னு இல்லை, எந்த வழிபாடு செய்யறதுனாலும் உலகத்துல இருக்கக்கூடிய எந்த தெய்வத்தை வழிபடுறதுனாலும் விநாயகரை வழிபட்டதுக்கு அப்புறமா தான் அடுத்த தெய்வத்துக்கு நீங்க போகணும். சோ மஞ்சள்ல ஒரு பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டு ஒரு சின்ன குங்குமம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா பக்கத்துல நீங்க கொண்டு போயிருந்த பிரசாதங்களை வைக்கலாம். இந்த அன்னைக்கு என்ன பிரசாதம் விசேஷம் அப்படின்னா சித்திராண்ணம் அல்லது கலவை சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், சக்கரை பொங்கல், இந்த மாதிரி நிறைய வெரைட்டியான சாதங்களை வைக்கிறது ரொம்ப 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 விசேஷமானது. இவ்வளவு செய்ய டைம் இருக்காது அப்படின்னா தயிர் சாதம் சக்கரை பொங்கல் மட்டும் செய்யுங்க. ரெண்டு செய்யறதுக்கு கூட டைம் இல்லாதவங்க சக்கரை பொங்கலை மட்டும் செய்யுங்க. எதுவுமே எனக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறப்போ எது இனிமையானதோ எது இனிப்பானதோ அந்த பிரசாதத்தை படைக்கிறது தான் நமக்கு ரொம்ப விசேஷம். சோ சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சு கூட நீங்க வழிபாடுகளை செய்யலாம். இந்த பிரசாதத்தை கையோட எடுத்துட்டு போயிடுங்க. இது போக நீங்க ஒரு தட்டுல ஒரு தேங்காய், ரெண்டு வெத்தலை பாக்கு, பழம், அது கூட ஒரு ஜாக்கெட் பிட்டு, ஒரு துணி, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு போயிடுங்க. அதற்கு மேல ஒரு தாலி சரடும் நீங்க கூடவே வச்சு எடுத்துட்டு போகணும். இதெல்லாம் எடுத்துட்டு போய் நீங்க காவேரியில ஒரு வாழை இலை மேல இது எல்லாத்தையும் பத்திரமா வச்சு இது கூடவே நீங்க சில பழங்களையும் வைங்க. இந்த காலகட்டம் மழை ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நிறைய பழங்கள் கிடைக்கும். சோ என்னென்ன பழம் கிடைக்குதோ என்னென்ன வைக்க முடியுதோ அது எல்லாத்தையும் வச்சு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சின்ன ஸ்லோகத்தை சொல்லிட்டு வழிபாடுகளை ஆரம்பிங்க. கங்கேச்ச யமுனா சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஷ் மின்சன் நிதம் குரு. இந்த ஸ்லோகத்தை நீங்க நிச்சயமாக சொல்ல வேண்டும். ஏன் இதை நிச்சயமா சொல்லணும் அப்படின்னா, இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் கங்கை, யமுனா, காவேரி, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து இந்த ஏழு நதிகளும் இங்கே இருந்து எங்களை ஆசீர்வாதம் செய்யணும். இங்க இருக்கக்கூடிய இந்த தண்ணீரை இந்த ஏழு நதியாகவும் நினைச்சு நாங்க எங்களுடைய வழிபாடுகளை செய்யறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஏழு புண்ணிய நதிகளையும் இங்க வந்து ஆசீர்வதிக்கக்கூடியதாக இந்த ஸ்லோகம் சொல்லுது. சோ இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபாடுகளை செய்யும் பொழுது காவேரியோட சேர்த்து நீங்க ஏழு நதிகளையும் வழிபாடு செய்யறீங்கிறதுனால அது ரொம்ப ரொம்ப விசேஷமானதா இருக்கும். ரொம்ப சின்ன ஸ்லோகம்ங்கிறதுனால நிச்சயமா இதை சொல்லிட்டு உங்களுடைய வழிபாடுகளை உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் செஞ்சுட்டு தீபதூபம் காமிச்சிடுங்க. அதுக்கப்புறமா அந்த இலைக்கு மேல நீங்க கொண்டு போன பிரசாதத்தை, என்ன பிரசாதம் கொண்டு போயிருக்கீங்களோ அதை கொஞ்சம் வைங்க. நீங்க கொண்டு போயிருக்கிற பழத்துல கொஞ்சம் வைங்க. வச்சுட்டு அந்த இலையோட அப்படியே காவிரி நதியில நீங்க விட்டுறணும். அந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா காவிரி நதியில பல இலைகள் இந்த மாதிரி போயிட்டு இருக்கும், பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். சோ காவிரி நதியில இந்த இலையோட அப்படியே விட்டுருங்க. அது காவிரி தாய்க்கு. மிச்சம் இருக்கக்கூடிய பிரசாதத்தை, மிச்சம் இருக்கக்கூடிய பழங்களை எல்லாம் நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து நீங்களும் உங்களுடைய குடும்பத்தினரும் சாப்பிட்டுக்கலாம். நீங்க கொண்டு போயிருக்கிற வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், அந்த ஜாக்கெட் விட்ட ஒரு சில பேர் விருப்பப்பட்டா இலை மேலேயே வச்சு காவிரி தாய்க்கு அர்ப்பணமாக செய்வார்கள். ஒரு சில பேர் அது அங்க வந்திருக்கக்கூடிய வேற ஒரு சுமங்கலி பெண்ணுக்கோ இல்ல வேற ஒரு கன்னியா பெண்ணுக்கோ அதை ஒரு வெத்தலை பாக்கு வச்சு தர மாதிரி தருவாங்க. அப்படி கொடுக்கக்கூடியது விசேஷம். முடிஞ்சா ரெண்டு மூணு பேரை வீட்டுக்கு கூப்பிட்டு, ரெண்டு மூணு சுமங்கலி பெண்களையோ இல்ல கன்னியா பெண்களையோ வீட்டுக்கு கூப்பிட்டு வெத்தலை பாக்கு அவங்களுக்கு வச்சு தரது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. முடிஞ்சா அதை செய்யுங்க. இல்லைன்னா நீங்க கொண்டு போயிருக்கிற வெத்தலை பாக்க அங்க இருக்கக்கூடிய யாராவது ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு பக்கத்துல நதியோ கிணறோ குளமோ இல்ல, நான் வீட்டுல இருந்து மட்டும்தான் வழிபட முடியும் அப்படின்னா வீட்டுல இருந்தும் தாராளமாக இந்த வழிபாடுகளை நீங்க செய்யலாம். உங்க வீட்டுல எப்பவுமே கலசத்துக்கு வைக்கக்கூடிய செம்புல செய்யப்பட்ட சொம்பு ஏதாவது ஒண்ணு இருக்கும். நிச்சயமாக எல்லார் வீட்லயும் இது இருக்கும். அது இருந்தா அதுல தண்ணீர் எடுத்துக்கோங்க. இல்ல நான் நார்மலா யூஸ் பண்ற வீட்டுல இருக்கக்கூடிய பாத்திரங்கள் தான் இருக்கு அப்படின்னா சாதாரண எவசர்வ சொம்புலிய கூட நீங்க அந்த தண்ணீரை எடுத்து வச்சுக்கலாம். அதுல ஒரு பிடி மஞ்சள் போட்டுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி மஞ்சள் பிள்ளையாரா தனியா ஒரு வாழை இலையில பிடித்து வச்சு அதுக்கு குங்குமம் பொட்டு வச்சுட்டு அந்த வாழை இலை மேலேயே இந்த சொம்பும் வைத்திருங்க. இந்த சொம்புல இருக்கக்கூடிய தண்ணீரையே நீங்க காவேரியாக நினைத்து, அங்க இருக்கக்கூடிய காவேரி நதி தான் நம்ம எல்லார் வீட்டுக்குமே வருது. சோ அதையே நீங்க காவேரி நதியாக நினைத்து இந்த ஸ்லோகத்தை சொல்லி அங்க செஞ்ச அதே மாதிரி வழிபாடை நீங்க வீட்டுல இருந்து எளிமையாக வீட்லயும் அதே மாதிரி நீங்க பிரசாதம் வைத்து பழங்கள்லாம் வச்சு இந்த ஸ்லோகத்தை சொல்லி தீபதூபம் காமிச்சு செய்யலாம். அதற்கு அடுத்தது இந்த சொம்புல இருக்கக்கூடிய தண்ணியை நான் என்ன செய்யறது அப்படின்னா, சொம்புல இருக்கக்கூடிய தண்ணி ஆகட்டும் இல்ல அந்த மஞ்சள் பிள்ளையார் ஆகட்டும், பக்கத்துல நதி நீர்நிலைகள் இருந்தா கொண்டு போய் கரைச்சிடுங்க. இல்ல எனக்கு நதி இல்ல, என்னால அங்க போய் கரைக்க முடியாத சூழ்நிலையில இருக்கேன் அப்படின்னா வீட்டுல அங்க கண்டிப்பா நீங்க துளசி செடி வச்சிருப்பீங்க. வீட்டுல இருக்கக்கூடிய துளசி செடியிலேயே அந்த மஞ்சள் பிள்ளையாரையும் அந்த தண்ணியையும் நீங்க சேர்த்துடலாம். அப்படி எங்க வீட்டுல துளசி செடி கூட கிடையாது அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துல எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலினுடைய ஸ்தல விருட்சத்தோட அடிவாரத்துல நீங்க இதை கொண்டு போய் சேர்த்துடலாம். அந்த ஸ்தல விருட்சத்துக்கு கீழே இந்த தண்ணீரை சேர்த்துட்டு மஞ்சள் பிள்ளையாரையும் அங்க கொண்டு போய் நீங்க கரைச்சிடலாம். சோ உங்களுக்கு எந்த இடத்துல ஆக்சஸ் இருக்கோ, எங்க உங்களால பூஜை செய்ய முடியுமோ அந்த இடத்துல இந்த பூஜையை செஞ்சு நான் சொன்ன வழிபாடுகளை கடைபிடிங்க. இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு தாலி பிரிச்சு கோக்குறங்கிற விஷயம் ஏன் செய்யறாங்க அப்படின்னா, ஆடி பெருக்கல நான் சொன்ன மாதிரி செய்யக்கூடியது எல்லாமே பெருகக்கூடியதாக இருக்கும். என்னுடைய கணவருக்கு ஆயுள் நீடிக்கணும், பல ஆண்டுகள் நாங்க ஒற்றுமையா வாழணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அன்னைக்கு தாலியை பெருக்கி கோக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனாலதான் இது தாலி பெருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதுலயும் நீங்க ஒரு நதிக்கிட்ட உட்கார்ந்து செய்றீங்க, பல பெண்களோட சேர்ந்து இதை செய்யறீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கூடுதலான விசேஷம். உங்களுடைய ஊர்லயோ இல்ல உங்களுடைய குடும்பத்திலோ வயதான சுமங்கலி, அறுபது வயசு எழுபது வயசு ஆகி தன் கணவரோட வாழக்கூடிய சுமங்கலி ஒரு பாட்டி இருக்காங்க அப்படின்னா அவங்களை கூட்டிட்டு வந்து அவங்க கையால உங்களுக்கு அந்த தாலியை பெருக்கி பெருக்கி கோர்க்க சொல்றது ரொம்ப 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 விசேஷமானது. அப்படி அந்த மாதிரி சுமங்கலிகள் யாரும் இல்லைன்னா உங்களுடைய கணவரை கூட்டிட்டு வந்து அவர் கையாலேயே நீங்க தாலி பெருக்கி கோர்த்துக்கலாம். இல்ல அன்னைக்கு கணவர் வேலைக்கு போயிடுவாரு, அவர் வீட்டுல இருக்க மாட்டாரு அப்படின்னா இந்த சடங்குகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் எப்ப வீட்டுக்கு வராரோ மறக்காம அவர்கிட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்கணும். ஏன்னா அவருடைய நன்மைக்காக அவருடைய நலனுக்காக தான் இந்த பூஜையை செய்யறீங்க. சோ நிச்சயமா அவர் வந்தோடனே அவர்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதங்களை நீங்க நிச்சயமாக வாங்கணும். இந்த பூஜையை செய்யும் பொழுது நீங்க கிழக்கு பக்கமாக பார்த்து உட்கார்ந்துதான் தாலியை பிரித்து கோர்க்கணும். நீங்க கிழக்கு பக்கமா பார்த்து உட்கார்ந்து செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி உங்களுக்கு அது மறந்துடுச்சு அப்படின்னாலுமே கூட தெற்கு பக்கமா உட்காரக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா பொதுவாவே இறந்தவர்களுடைய வீட்டுல விளக்கேத்துறது தான் தெற்கு பக்கமாக பார்த்து ஏத்துவாங்க. அதனால நல்ல பூஜையோ இல்ல நல்ல சடங்கோ நல்ல விஷயமோ தெற்கு பக்கமாக பார்த்து செய்ய மாட்டாங்க. வீட்டுல சாதாரணமா செய்யற காரியம் கூட தெற்கு பக்கமா உட்கார்ந்து செய்ய மாட்டாங்க. சோ அதனால தெற்கு பக்கமா உட்காரக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கிழக்கு முகமாக உட்கார்ந்து தாலியை பிரித்து கோர்த்தால் அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த தாலியை பிரித்து கோர்த்ததுக்கு அப்புறமா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பழைய தாலி, அந்த பழைய சரடை என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்க வீட்டுல துளசி மாடம் இருந்தாலோ இல்ல நான் சொன்ன மாதிரி கோவில்ல ஏதாவது மரம் இருந்தாலோ அந்த மரத்துக்கிட்டயோ இல்ல துளசி மாடத்துக்கிட்டயோ கொண்டு போய் சேர்த்துடலாம். நீங்க நதி கிட்ட உட்கார்ந்து செய்றீங்கிறப்போ நிறைய பேர் நதி நீர்லயே அதை சேர்த்துடுவாங்க. ஆனா வீட்டுல இருந்து செய்ய போறீங்க அப்படிங்கிறப்போ நீங்க வீட்டுல துளசி மாடத்திலயோ இல்ல பக்கத்துல கோவில்ல இருக்கக்கூடிய அந்த புண்ணிய மரத்திலயோ கொண்டு போய் இந்த பழைய தாலியோடய சரடு சேர்த்துடலாம். சாதாரணமா அதை வேற எந்த இடத்துலயும் நீங்க தூக்கி எல்லாம் போடக்கூடாது. இந்த மாதிரி புண்ணியமான இடங்கள்ல கொண்டு போய் அதை சேர்த்துடுங்க. இப்போ ஒரு சில பேர் பார்த்தா புதுசா திருமணமானவங்களா இருப்பாங்க. அப்பதான் தாலி பிரிச்சு கோர்த்து அந்த சடங்கே அவங்களுக்கு முடிஞ்சிருக்கும். முடிஞ்சு ஒரு ஒரு மாசம் கூட ஆயிருக்காது. அப்படி நீங்க புதுமண தம்பதிகளா இருக்கீங்கன்னா இந்த ஆடி பதினெட்டுல தாலி பிரிச்சு கோர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு சில பேர் புதுமண தம்பதியாக இருந்தாலுமே ஆடி பதினெட்டு அன்னைக்கு பிரிச்சு கோர்க்கணுங்கிறதுக்காகவே காத்துக்கிட்டு இருப்பாங்க. சோ அப்படி இருக்கக்கூடியவங்க ஆடி பதினெட்டுல நிச்சயமா இந்த வழிபாடுகளை செஞ்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமா கர்ப்பிணி பெண்கள் இந்த நாள் அன்னைக்கு தாலி பிரிச்சு கோர்க்கிற வழக்கம் கிடையாது. கர்ப்பமா இருக்கக்கூடியவர்கள் அந்த குழந்தை வளர்ந்து வெளியில் வர வரைக்கும் அந்த தாலியை கழுத்திலிருந்து கழற்றி மாற்றவே மாட்டாங்க. ஆனா உங்களுக்கு ரொம்ப பழசாயிடுச்சு, மாத்த வேண்டிய கட்டாயத்துல நான் இருக்கேன், இந்த ஆடி பதினெட்டுக்காக தான் நான் இத்தனை நாளா காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த அன்னைக்கு வேற வழியே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க மாத்திக்கலாம். ஆனா அது நல்ல நிலைமையில தான் இருக்கு அப்படின்னா ஒரு நாலஞ்சு மாசம் குழந்தைய பிறந்ததுக்கு அப்புறமா ஒரு நல்ல நாள் பார்த்து அதுக்கப்புறமா நீங்க பொறுமையா கூட அதை மாத்திக்கோங்க. சோ அந்த அன்னைக்கு மாத்துறது அட்வைசபிள் கிடையாது. ஆனா வேற வழி இல்லைங்கிற பட்சத்துல நீங்க மாத்திக்கலாம். எனக்கு அந்த அன்னைக்கு மாதவிடாயோ மாதவிலக்கோ வந்துருச்சு, இந்த அன்னைக்கு என்னால தாலி பெருக்கி கோர்க்க முடியாமல் போயிடுச்சு, நான் என்ன செய்யறது அப்படின்னா அதற்கு அடுத்தது வேற எது நல்ல நாள் வருதோ நீங்க நாள் பார்த்து நல்லா ஹோரையில நல்ல நேரத்துல இந்த தாலி பிரிச்சு கோர்க்கிறத நீங்க செய்யலாம். செவ்வாய்க்கிழமைகளையோ வெள்ளிக்கிழமைகளையோ தாலி பிரிச்சு கோர்க்க மாட்டாங்க வீட்டுல. அதை தவிர மீதி நாட்கள்ல சனிக்கிழமைகளையும் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமையிலயோ திங்கக்கிழமையிலயோ புதன்கிழமையிலயோ வியாழக்கிழமையிலயோ இந்த நான்கு கிழமைகள்ல நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து இன்னொரு நாள் நீங்க தாலி பிரிச்சு கோர்த்துக்கலாம். அதனால பிரச்சனை கிடையாது. அன்னைக்கு என்னால செய்ய முடியலையே அப்படின்னு நீங்க வருத்தப்பட வேண்டியதில்லை.
இந்த முளைப்பாரி வளர்க்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது ஏன் வந்தது அப்படின்னா, அந்த காலகட்டத்தில எல்லாம் தை மாசத்துல அறுவடை செய்யும் பொழுது எல்லா நெல்லும் எல்லா தானியத்தையும் சாப்பாட்டுக்கு அவங்க யூஸ் பண்ணிட மாட்டாங்க. ஒரு பார்ட் ஆஃப் தானியத்தை அடுத்த வருஷம் விதைக்கிறதுக்கு தேவையான விதைகளாக எடுத்து வச்சுப்பாங்க. அப்படி வைக்கக்கூடியதை வெயில் படாம தண்ணி படாம பத்திரமா ஒரு இடத்துல ஸ்டோரேஜ்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படி வச்சிருக்கக்கூடிய அந்த விதைகளை அடுத்த ஆடி மாசத்துல விதைப்பாங்க. ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குங்க. அதாவது ஆடி மாசத்துல நீ தேடி விதைக்கணும் அப்படின்னு. என்ன தேடி விதைக்கணும்னா, எந்த தானியம் நல்லா வளருது, எந்த தானியம் செழுமையா வளருது, அது எந்த மண்ணுல நல்லா வளருது, இதெல்லாம் தேடி விதைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பழமொழியே சொல்லப்பட்டது. எப்படி நான் இதை தேடுறது அப்படின்னா, நீங்க ஒரு மிகப்பெரிய நிலத்தையே உழுது மிகப்பெரிய நிலத்துல விதைச்சு உங்களால சாம்பிள் பார்க்க முடியாது. அதற்காகத்தான் வீட்டுல சின்ன சின்ன பானைகள்ல மணலை போட்டு அதுலயே முளைப்பாரியாக இந்த தானியங்களை வைத்து வளர்த்தி எல்லாரும் ஒன்னாக ஒரு இடத்துல நதியில வந்து வழிபாடு செய்யறாங்க. அப்படி செய்யும் பொழுது ஒருத்தரோட முளைப்பாரி நல்லா செழுமையா வளர்ந்துருக்கு, நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னா அவங்க எந்த மணல்ல விதைச்சாங்க, எதனால நல்லா வளர்ந்தது, அவங்களுடைய விதை நல்லா இருந்தா அந்த விதையை பக்கத்து வீட்டுக்காரங்களும் மற்றவர்களும் வாங்கி விதைப்பாங்க. இதனால எல்லாருடைய நிலங்களுமே செழுமையாக வளரும். இப்படி எல்லாருமே பயன் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் முளைப்பாரி அப்படிங்கிற வழக்கத்தை கொண்டு வந்தாங்க. ஒன்பது நாட்களுக்கு ஒரு கீற்று கொட்டகையில பெருசா வெயில் படாத மாதிரி இதை பத்திரமாக வைத்து ராத்திரியில கும்மி பாட்டுகள் பாடி அதை தெய்வமாக வழிபட்டு அந்த முளைப்பாரியே அம்மனாக நினைத்து வழிபட்டு ஒன்பது நாட்களுக்கு அதை வளர்த்தி பத்தாவது நாளான ஆடி பதினெட்டாம் நாள் அன்று நதியில கொண்டு வந்து எல்லாரும் அதை வழிபாடுகள் செய்து அதை நதியில சேர்த்துடுவாங்க. இதன் மூலமா எது நல்லா வளருது, யாருடைய விளைநிலம் நல்லா இருக்கு, யாருடைய விதை நல்லா இருக்குங்கிறத தேடி தெரிஞ்சுக்கிட்டு ஆடி மாசத்துல அதை விதைப்பாங்க. இதுதான் முளைப்பாரிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை. இதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் முளைப்பாரி எடுக்கிறதுங்கிறது முக்கியமான ஒரு விசேஷமாக இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கெல்லாம் நம்ம விதைக்கணும் அப்படின்னா கடையில இருந்து விதைகள் வாங்கிதான் விதைக்கிறோம். ஆனா அன்னைக்கு காலகட்டத்துல சொந்தமா அவங்களுடைய நிலத்திலிருந்து எடுத்த விதைகளை மட்டும்தான் விதைப்பாங்க. அதனாலதான் முதல் முதல்ல முளைப்பாரிங்கிறதை எடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த அன்னைக்கு மூன்று கோவில்கள்ல காவேரி தாயை வணங்கக்கூடிய விசேஷமான வழிபாடுகள் நடக்கும். திருச்சேரி சாரநாதர் கோவில்ல காவேரி தாய்க்கு விசேஷமான அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். அதே மாதிரி திருச்சி அம்மா மண்டபத்துல இருக்கிற காவேரி தாய்க்கும் விசேஷமான வழிபாடுகள் நடக்கும். ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய ரங்கநாதர் தன்னுடைய தங்கையான சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர் கொடுக்கறதுக்காக காவிரி நதிக்கு வருவாரு. அப்ப சமயபுரம் மாரியம்மன் வந்து அந்த சீர் எல்லாத்தையும் ரங்கநாதர் கிட்ட இருந்து வாங்கிட்டு போவாங்க. சோ அவர் அன்னைக்கு காவேரியில எழுந்தருளி காவேரி தாயையும் அவர் வந்து ஆசிர்வாதம் செய்து அவங்களுக்கும் தேவையான சீரெல்லாம் செஞ்சு அவங்களையும் அவர் ஆசிர்வாதம் செய்யறாரு. அந்த அன்னைக்கு நம்ம எல்லாரும் ஸ்ரீரங்கத்துல போய் காவேரி தாயையும் அந்த இடத்துல வணங்குறோம். நீங்க இந்த மூணு கோவில்களுக்கு எங்கேயாவது பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா இந்த விசேஷங்களை கண் கூட நேரா போய் பாருங்க. வீட்டுல வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டும் நீங்க போய் பார்க்கலாம். வீட்டுல செய்ய நேரம் இல்லைன்னா அப்படின்னா இதை போய் தரிசனை பண்ணாலே உங்களுக்கு புண்ணியம் கிட்டும். அதனால நேர்ல போய் பார்க்க முடிஞ்சா நிச்சயமாக பாருங்க.
இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு நீங்க என்னென்ன வாங்கலாம், என்னென்ன வாங்கக்கூடாதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்க வசதி வாய்ப்பு இருக்கிறவர்களா இருந்தா தங்கம் வெள்ளி நிச்சயமாக வாங்கலாம். ஒரு கிராமோ அரை கிராமோ கூட உங்களால முடிஞ்சதை அந்த அன்னைக்கு நிச்சயமாக வாங்கலாம். அப்படி உங்களால அது வாங்க முடியாது அப்படின்னா குண்டு மஞ்சள், எல்லாருமே காமனா குண்டு மஞ்சள் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. மஞ்சள் வாங்கி வைக்கிறது அன்னைக்கு ரொம்ப மங்களகரமானது. கல்லுப்பு வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எதனால கல்லுப்புக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா, எந்த பாற்கடலில் இருந்து லக்ஷ்மி தேவி தோன்றினாலோ அதே கடலில் இருந்து இந்த உப்பு கிடைக்குது அப்படிங்கிறதுனால இந்த உப்பை லக்ஷ்மி தேவியினுடைய அம்சமாக பார்க்கப்படுது. அதனால அன்னைக்கு கல்லுப்பு வாங்கி வீட்டுல வைக்கிறது அந்த உங்களுடைய செல்வ வளத்தை பன்மடங்கு பெருக்குங்கிறதுனால கல்லுப்பு வாங்கி நிரப்புறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. என்னென்ன அந்த அன்னைக்கு செய்யக்கூடாது அப்படின்னா, நிச்சயமா கடன் வாங்கக்கூடாது. ஒரு அவசர ஆத்திரம், எனக்கு இன்னைக்கு கண்டிப்பா பணம் வேணும் அப்படின்னாலும் ஆடி பதினெட்டு அன்னைக்கு அந்த கடனை வாங்காதீங்க. அடுத்த நாள் கூட நீங்க வாங்கிக்கலாம், அதுக்கு முன்னாடி நாள் கூட வாங்கலாம். அந்த அன்னைக்கு யார்ட்டையும் கடன் வாங்காதீங்க. அந்த அன்னைக்கு எந்த வழக்குகளையோ சண்டைகளையோ தொடங்காதீங்க. ஏன்னா அந்த அன்னைக்கு நடக்கிறது எதுனாலுமே அது பெருக்கெடுக்கும். சோ நீ யார் மேலேயாவது கேஸ் போட போறேன், இல்ல பிரச்சனை இருக்கு சண்டை போட போறேன் அப்படின்னா இந்த நல்ல நாள்ல அதை செய்யவே செய்யாதீங்க. ஏன்னா அது பெருகி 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 பெருசாயிட்டே போகுமே தவிர உங்களால அதை சரி செய்ய முடியாது. அதனால அந்த அன்னைக்கு வழக்குகளையோ சண்டைகளையோ தொடங்கவே கூடாது. மூணாவது, கசப்பான உணவுகளை வீட்டுல சமைக்க கூடாது. பாவக்காய் செய்யறது, சுண்டக்காய் செய்யறது அதெல்லாம் செய்யக்கூடாது. கலவை சாதமோ இல்ல சாதாரண சமையலோ இனிப்பான சமையலோ செஞ்சு அந்த அன்னைக்கு வீட்டுல சாப்பிடுங்க. சோ இதையெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். முடிஞ்சா அந்த அன்னைக்கு நான் சொன்ன நல்ல பொருள்களை வீட்டுல வாங்கி சேர்த்து வைங்க. ஆடி பதினெட்டுக்கு முன்னாடியே அரிசி, உப்பு, உங்களுக்கு தேவையான சர்க்கரை ஆகட்டும், பருப்பாகட்டும், வரமிளகாய் ஆகட்டும், இதெல்லாம் ஆடி பதினெட்டு வரதுக்கு முன்னாடியே வாங்கி வீட்டுல நிரப்பி வச்சுக்கோங்க. ஸோ ஆடி பதினெட்டுக்கு மேல அதெல்லாம் பெருக்கி எடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில என்னைக்குமே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ ஆடி பதினெட்டு எப்படி நீங்க எங்க வழிபாடு செய்யணும், என்ன செய்யணும்னு ஆடி பதினெட்டை பத்தி இந்த வீடியோல நான் கிளியரா சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நிச்சயமா அதுக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வேற ஏதாவது விஷயம் பத்தி பேசணும் அப்படின்னாலும் அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நிச்சயமா அப்கமிங் வீடியோஸ்ல நம்ம அந்த மாதிரி விஷயங்களை பத்தி பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருந்தது அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.